ஆஹ் seemanுக்கு வந்து பெரியாரை பத்தி நல்லா தெரியும், நிறைய படிச்சிருக்காரு. பெரியார் திடல போய் நல்லா படிச்சிருக்காரு. பெரிய சின்ன காமெடியானா ஒரு பெரிய காமெடிங்கிற மாதிரி தான். அப்புறம் ஒரு கவுண்டமணி இருந்தா ஒரு செந்தில் இருந்தாங்கன்னா அந்த காமெடி நல்லா அப்படியே ட்ராக்கா போகும். seeman மட்டுமா தமிழ் தேசிய இங்க இருக்க பல லூசு எல்லாம் தமிழ் தேசிய இதுதான் பண்ணி மரத்தை வெட்டினா வந்து ஒழிஞ்சிருமா, அது பகுத்திருவா அப்படின்னா நீ ஷாட்டையில அடிச்சுட்டா பிரச்சனை முடிஞ்சிருமா. இவனுங்க தலைமுறையே மன்னிப்பு கேட்கிற கொஸ்டின்.
seeman எவ்வளவு சீரியஸா பேசுறாரு, நீங்க seemanஐ கேலி பண்ற மாதிரி சிரிச்சுட்டு பேசுறீங்க.
அண்ணன் வந்து எப்பயுமே காமெடி தான் பண்ணிட்டு இருப்பாரு. பல அண்ணி இருக்காங்க, நம்ம இருந்தாலும் வெளியே தெரிஞ்ச அண்ணி முதல்ல வந்து அண்ணி விஜயலட்சுமி தான். அண்ணி வந்து இவங்க எவ்வளவு ஒரு பெண்ணியத்தை பத்தி பேசுறாரு, எவ்வளவு ஒரு ஒழுக்கமானவங்கிறத அண்ணி கழுவி கழுவி ஊத்துவாங்க. இந்த ரெண்டு ரூபாய்க்கு போஸ்ட் போடுவோம் நம்ம, அந்த குரூப்பாய் இது ஒரு பெரிய டீம் டீம். அண்ணா இங்க கடலூர் வந்திருக்கிறாரு, அண்ணா வடலூர் வந்திருக்காரு, தெரியும்ல, அதுக்குதான் இது போல வேலையும் பார்த்துருக்காரு. மார்க்ச முப்பாட்டன்றது, அப்புறம் பெரியார முப்பாட்டங்கிறது. இப்ப நீ யார் முப்பாட்டம் சொல்ற? நீ பாவம் செய்ய முப்பாட்டன்றது, கையை அங்க தூக்குறது, காலை இங்க தூக்குறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு இல்லையா?
முருகன்
இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த தோழர்கள் வந்து இது நம்ம பெரிய தலைவர் அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்க. நீ அந்த எந்த வேலையுமே செய்யாம நீ திரள் நிதி வாங்குறதுலயே உன் குழப்பம் ஓட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா,
சார், நீங்க mind வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
பெரியார் பெண்ணியம் பேசுற பெரியார் ஆஹ் தன்னோட பாலியல் ஆண்கள் வந்து தன்னோட பாலியல் இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக பெத்த மகள் கூடயும் தாய் கூடயும் உடலுறவு வச்சு தன்னோட காம இச்சையை தீர்த்துக்கலான்ற மாதிரி பெரியார் சொன்னதா வந்து seeman சொல்லியிருக்கிறாரு. இது உண்மையா? எந்த அளவுக்கு உண்மை? பெரியார் அப்படி என்ன சொன்னார்?
அண்ணன் சினிமா அண்ணா எப்ப பார்த்தாலும் காமெடி தான் பண்ணிட்டு இருப்பாரு. அவரு சினிமாவில வந்ததுலயே என்னன்னு தெரியல, ஒரு காமெடியா தான் பேசுவாரு. அண்ணா பேச்ச ஒரு பெருசா பேச வேண்டியதில்லை. பட் நீங்க கேட்கறதுனால நம்ம என்ன பேசலாம் அப்படின்னா, பெரியாரை பொறுத்த வரைக்கும் ஆஹ் தனி மனித ஒழுக்கத்தை விட பொது ஒழுக்கத்தை பெருசா பேசுவோம். ஆஹ் சமூகத்துல பெண்கள் எவ்வளவு நாகரிகமா வாழணும், எவ்வளவு அறிவு சார்ந்த வாழணுங்கிறதுல ரொம்ப தெளிவா வேலை பார்த்துட்டு போயிருக்கிறார். ஆஹ் seemanுக்கு வந்து பெரியாரை பத்தி நல்லா தெரியும், நிறைய படிச்சிருக்காரு. பெரியார் திடல போய் நல்லா படிச்சிருக்காரு. அவர் தெரியாமலாம் பேசல, அவர் வாங்கின காசுக்காக பேசுறாரு. அவர் வந்து ஏதாவது ஒரு அப்பப்போ ஒரு டீமுக்கு பி டீம் மாதிரி வேலை பார்ப்பாரு. அப்ப அந்த வாங்குற காசுக்கு பேர பேச உண்மையிலே பெரியாரை பத்தி seemanுக்கு தெரியாமலாம் இல்ல. பெரியார் திடல்ல ஆண்டு கணக்குல போய் அங்க படிச்சிருக்கிறார், அதெல்லாம் தெரியும். அவரு வந்து தெரியாமலாம் பேசல, ஒரு வாங்குற காசுக்கு அவர் ஏதாவது வேலை செய்யறாரு, அவ்வளவுதான். அதை பத்தி ஒண்ணும் பிரச்சனை இல்லை. தந்தை பெரியார் அவர்கள் தான் ஒரு விஷயத்த செஞ்சாரு செஞ்சாரா அப்படிங்கிறதான் அவர் பேசுறாரு. அது நம்ம அப்படிலாம் ஒண்ணும் சொல்லல, எல்லாத்துக்குமே அவர் பெரியார் தான் காரணம்லாம் ஒண்ணும் சொல்லல. பெரியார் நிறைய மத்தவங்களை விட அவருடைய உழைப்பு அதிகமா இருக்கு, அவருடைய உழைப்பு அதிகமா இருக்கு. அதனால இந்த சமூகம் ஒரு அறிவு சார்ந்த சமூகம். பெண்கள் தலை நிமிர்ந்து வாழ்றாங்க, பள்ளிக்கூடம் போறாங்க, படிக்கிறாங்க, பட்டம் வாங்குறாங்க, வேலைக்கு போறாங்க, மருத்துவராக இருக்கிறாங்க, இந்த நாட்டினுடைய அனைத்து விதமான ஆண்களுக்கு இணையா பண்றாங்க. அதை ஐயா வந்து அவர் காலகட்டத்தில் அதை வலியுறுத்தி இந்த பெண்கள் உரிமையை பத்தி நிறைய பேசுறாரு. அதனால இந்த சமூகம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இது இந்த பெண்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு கடந்த ஒரு முப்பது ஆண்டுகளோ ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்க்க போனா அவங்க எந்த அளவுக்கு வெளியில வந்து வேலை செஞ்சாங்க, பள்ளிக்கூடங்க எந்த அளவுக்கு போனாங்க, இப்ப எவ்வளவு போறாங்க, இப்ப எவ்வளவு கல்விக்கூடம் இருக்காங்க. கடந்த ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா ஒரு பத்தாவது ரிசல்ட் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், பசங்க தான் அதிகமா இருப்பாங்க, பெண்கள்லாம் இருக்க மாட்டாங்க. இப்ப இன்னைக்கு இன்னைக்கு கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா எப்படி இருக்கு நிலைமை? பெண்கள் தான் இருப்பாங்க, யாரும் ஒருத்தர் தான். பத்து பிள்ளைங்கன்னா ஒருத்தங்க தான் ஆண் பையன் இருப்பான். அந்த அளவுக்கு பெண்கள் இந்த சமூகத்துல ஒரு விழிப்புணர்வு கிடைச்சிருக்குது. அது பெரியார் நிறைய வேலை பார்த்துட்டாரு, அதுதான் அது ஒரு உண்மையான விஷயம். ஆனா பெரியாரே அவர் வேலை பார்த்துருவாரா அப்படின்னா அதுக்கு நாமளும் வந்து அதுதான் காரணம் நாமளும் சொல்லல. இருக்கிறாங்க பல்வேறு ஆட்கள் இந்த சமூகத்தை வேலை பண்றாங்க, அதுல எந்த இதுலையும் நம்ம குறைச்சி மதிப்பிடுறதுக்கான ஒரு.
ஸோ அண்மையில பாஜக தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலையா கூட வந்து seeman பேசுனது சீமானுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. seeman பேசுனது முழுக்க உண்மை, அதுக்கு ஆதாரம் இருக்கு, நான் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன ஆதாரம் அவங்க தருவாரு?
அப்புறம் அண்ணன் என்ன தருவாரு, இது மாதிரிதான் அண்ணன் ஒரு பெரிய சின்ன காமெடியானா ஒரு பெரிய காமெடிங்கிற மாதிரி தான். அப்புறம் அவரு அப்புறம் ஒரு கவுண்டமணி இருந்தா ஒரு செந்தில் இருந்தாருன்னா அந்த காமெடி நல்லா அப்படியே ட்ராக்கா போகும். அந்த மாதிரிதான் அண்ணன் சொல்றாரு. இப்ப ஒரு பண்ணாரு இல்லையா, சாட்டை எடுத்து அடிச்சிட்டாரு இல்லையா, உனக்கு எங்க பிரச்சனை இருக்கோ எங்க அது சார்ந்து இருக்கோ அந்த அதை போய் பேசு, மக்களை திரட்டு போராட்டம் பண்ணு. அதை விட்டுட்டு நீ ஷார்ட்டை எடுத்து அடிச்சுக்கிற அப்படின்னா அது என்ன அது? அப்ப அவன் கேக்குறாரு இல்லையா, அப்புறம் மரத்தை வெட்டினா வந்து ஒழிஞ்சிருமா, அது பகுத்தறிவு அப்படின்னா நீ ஷார்ட்டையில அடிச்சுட்டா பிரச்சனை முடிஞ்சிருமா, அது பகுத்தறிவு ஆய் ஆயிருமா அது? அவரு பாணியில சொல்ல போனோம்னா அந்த மாதிரி அண்ணன் ஏதாவது ஒரு காமெடி தான் பண்ணிருப்பாரு. அண்ணனுக்கு இவரு அண்ணாமலை கொஞ்சம் சளைச்சவரே இல்லை, அண்ணன் சீமானுக்கு ஏத்த ஆளு அண்ணன் தான். உம்
தன்னை வந்து பி டீம் சொன்னா வந்து கோவப்படுற seeman வந்துட்டு இப்ப சீமானுக்கு சப்போர்ட்டிவா வந்து அண்ணாமலை பேசியிருக்கிறாரு. இதை நம்ம எப்படி பாக்குறது? உண்மையிலேயே seeman வந்து பாஜக பி டீம் தான்.
இதுல என்ன பெருசா என்ன சொல்லி தெரிய வேண்டியது இருக்கு? ரெண்டு பேரும் ஒரே ஒரே நேர்கோட்டுல போற ஆட்கள் என்ன சரியா? இவரு இப்ப அப்படியே பேரலா ரெண்டு பேருமே அப்ப பயணிப்பாங்க. என்னது இவர் ரயில் தண்டவாள பயணம் மாதிரி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் பயணிப்பாங்க. அதனால இப்ப இது இது ஊரே அறிஞ்ச விஷயம் தான். அண்ணன் வந்து அவர் எப்படி பயணிக்கிறார் அது மாதிரி தான் இவருடைய பயணம். இவர் என்ன ஆதாரம் என்ன வச்சிருப்பாரு? ஒண்ணும் இல்லம்மா, இதை இது மாதிரி பல்வேறு வழக்குகள் அங்க போனோம். அப்புறம் வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பும்போம். ஒரு நீதிமன்றத்துக்கு இவங்க பிரச்சனை போனா அப்புறம் மன்னிப்பு கேட்கிற பழக்கம். இவனுங்க தலைமுறையே மன்னிப்பு கேட்கிற கோஷ்டி இவனுங்க. என்னது தலைமுறை தலைமுறை இதே போல மன்னிப்பு தான் கேட்பாங்க. இவன்ட்ட ஒரு செய்தி இருந்துச்சுன்னா வரலாற்று ரீதியா ஒரு அறிவு சார்ந்த விஷயங்களை இருந்தா மட்டும் அங்க உண்மை இருக்கும். இவனுங்க இப்போ பொய் பித்தலாட்டம் முள்ள மாதிரி முடிச்சதோட பேசுறவனெல்லாம் அப்புறம் போய் அங்க நீதிபதிட்ட ஐயா நிபந்தனை மன்னிக்கப்பட்டுக்கிறேங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான், அதை தவிர வேற என்ன என்ன பெரிய வேற ஆதாரம் வச்சிருக்கிறார்? ஒண்ணும் இல்லை, பத்து காசு புண்ணியம் இல்லாத செய்திகள் தான்.
சரி, நன்றி நன்றி. seeman வந்து பெரியாருக்கு பகுத்தறிவே கிடையாது, அவருக்கு அறிவே கிடையாதுன்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. அப்படி அவருக்கு பகுத்தறிவு இருந்திருந்தா கல்லு இறக்குறதுக்கு மட்டும் தடை சொல்லியிருக்கணும், அதை விட்டுட்டு எல்லா மரத்தையும் வெட்ட சொல்லியிருக்காரு. இவரா ஒரு பகுத்தறிவாதியா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
அதான் அண்ணா வந்து எதை வேணா சொல்லலாம், தெரிஞ்சு சொன்னானா நம்ம வந்து ஒரு விஷயத்தை தெரியல அதுக்கான ஒரு பதில் சொல்றது அப்படிங்கிறது ஒரு இயல்பான விஷயம். அண்ணா ஏதாவது இடக்கு முடக்கா பேசுறங்கிறது அப்படி பாணியா போயிருச்சு. அவருடைய விஷயத்துல அவர் சரியா இருந்தார்.
அவரோட தோப்புல அப்புறம் மரம் இருந்துச்சுன்னா அப்புறம் அவருக்கு தெரியாம வந்து கல் இறக்குனா கூட அதை ஐயா தெரியாதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல அது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தியாயிருக்கும். அவருடைய செய்தியில கல்லு கடை கல்லு வேணாம் அப்படின்றாரு. அதனால தன்னுடைய இடத்துல இருந்து அது உற்பத்தி பண்ண வேணாம் அப்படிங்கிற அந்த ஒரு தொடர்ல மரம் இருந்தால் தானே தெரிஞ்சோ தெரியாமலோ அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், அந்த வாய்ப்பே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் அது ஒரு அவர் ஒரு முடிவு அந்த மாதிரி செய்யறாரு. அதான் சொல்றேனே, வந்து ஆனா ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிறது தான் பேசுறாரு தவிர பகுத்தறிவு வந்து ஐயாவுக்கு பகுத்தறிவு இருக்கிறாருன்னு கேட்கிறாருங்கிறது அண்ணா ஒரு பெரிய ஒரு வியப்பான செயல் தான்.
என்னங்க seeman எவ்வளவு சீரியஸா பேசுறாரு, நீங்க சீமானை கேலி பண்ற மாதிரி சிரிச்சுட்டு பேசுறீங்க.
அண்ணன் வந்து எப்பயுமே காமெடி தான் பண்ணிட்டு இருப்பாரு. அண்ணன் வந்து இப்ப அண்ணன் நான் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து சொல்றாரு, இவர் ஒரு பழைய வீட்டை வாங்கி போய் பெயிண்ட் அடிச்சு அண்ணா ஏதோ ரோல் பண்ணிட்டு திரிகிறாரு. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல சிப்ப ஆதித்தனாருடைய அமைப்பு, நாம் தமிழர் அமைப்புங்கிறது ஐயாவுடைய அமைப்பு. இவரு அதை இப்ப வாங்கி புதுசா ஒரு இந்த கார் வாங்கி பஞ்சர் ஓட்டம் டிக்கி பெயிண்டிங் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி அண்ணா ஓடிட்டாரு. நீங்க சரியா பாத்தீங்கன்னா அண்ணா வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்பதான் நாம் தமிழர் அந்த அமைப்பு. அப்ப அண்ணன் கூட கடந்த காலகட்டத்துல இருந்த அவர் கூட கீழே இருந்த ஆட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப யாருமே இல்லை. ஆஹ் ஐயா ஐயநாதா இருக்கட்டும், ஆஹ் ராஜீவ் காந்தியா இருக்கட்டும், கல்யாண சுந்தரமா இருக்கட்டும், இப்படி எல்லாமே இருந்தாங்க.
எல்லாம் தொடர்ச்சியா தொடர்ச்சியா எல்லாம் வெளியேறிட்டு இருக்காங்க.
இப்ப யாருமே இல்லை. இப்ப அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா அதை ஏதோ கேட்கறதுக்கு ஏதோ சத்தம் போனா சத்தம் போட அந்த மாதிரி ஆட்கள் மட்டும் தான் வச்சிருக்காங்க. ஏதோ அந்த அம்மா அக்கா காளி அம்மா அவங்க கூட ஏதோ கொஞ்சம் பண்ணியிருந்தாங்க, அவங்களையும் வந்து ஒரு மரியாதை குறைவா பேசினாரு. அண்ணன் பின்னிய அண்ணன் ரொம்ப பின்னிய பேசுறதா சொல்லுவாரு.
பிசுறுன்ற மாதிரி
அக்கா போய் பிசுறு மசுறு அப்படின்னு பேச பேசுவார் அப்படி அவங்கள.
மத்த
அப்புறம் நம்ம அண்ணி விஜயலட்சுமி கதை நம்ம தெரிஞ்ச விஷயம்தான்.
மூத்தண்ணிய சொல்றீங்க.
ஆஹ் மூத்த அண்ணி நம்ம இவரு தோழர் சொல்ற மாதிரி பல அண்ணி இருக்காங்க. நம்ம இருந்தாலும் வெளியே தெரிஞ்ச அண்ணியை முதல்ல வந்து அண்ணி விஜயலட்சுமி தான். அண்ணி வந்து இவங்க எவ்வளவு ஒரு பெண்ணியத்தை பத்தி பேசுறாரு, எவ்வளவு ஒரு ஒழுக்கமானவங்கிறத அண்ணி கழுவி கழுவி ஊத்துவாங்க. அதனால இவரு பெண்ணியத்தை பத்தி பேசுறாருங்கிறது ரொம்ப ஒரு நகைச்சுவையான விஷயம் தான். எனக்கு தெரிஞ்சு பொதுவா அண்ணனை பத்தி அதிகமா பேச வேண்டியதில்லை, அதை கடந்து போறதா நல்லது. அண்ணனை பத்தி பேசினா நம்ம வடிவேல் காமெடியை விட ரொம்ப சீரியஸா அழகா பேசிட்டு போகலாம்.
ஆஹ் பெரியாரி அம்பேத்கரையும் வந்து ஒப்பிடுறத வந்துட்டு எதிர்த்து பேசுறாரு. ஆஹ் அம்பேத்கர் வந்து ஒரு ஆகச்சிறந்த உலக கல்வியாளரு, பெரியார் என்ன படிச்சிருக்கிறாருன்ற மாதிரி எல்லாம் வந்து seeman பேசியிருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்றேனே, அண்ணன் வந்து ஏதாவது ஒரு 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 செய்தியை பேசுறது, அதனால ஒரு விளம்பரம் தேடுறது, இல்லைன்னா இப்ப அண்ணன் எங்க இருக்காருன்னு தெரியாதுல்ல, இப்படி ஏதாவது பேசலாம், இப்ப அண்ணன் எங்க இருக்காருன்னு தெரியுது, அதுக்காக தான் அந்த மாதிரி பேசுறாரு. ஆனால் அம்பேத்கரை வந்து தமிழ்நாட்டுல அவரை வரவேற்று மிகப்பெரிய ஒரு ஐயாவுக்கு ஒரு மரியாதை கொடுத்து ஒரு ஒரு பெரிய தலைவரா இங்க வழி நடத்துறாரு. இந்த பெரியார் அவர்கள் வந்து வழி நடத்துறாரு. தன்னுடைய ஆரம்பகால விடுதலையில ஐயாவை பத்தி பெருசா அழகா எழுதுறாரு.
அம்பேத்கரும் அண்ணா பெரியார்களும் எப்படி வேலை பார்க்குங்கிறதுல ரெண்டு பேரும் புரிந்துணர்வு நல்லா வேலை பார்க்குறாங்க. அம்பேத்கர் வந்து பெரியாரை வடநாடுகள்ல வந்து கூப்பிட்டு வச்சு நிகழ்ச்சியெல்லாம் பண்றாங்க, அவ்வளவு பண்றாங்க. ஆக ரெண்டு பேருமே அகச்சிறந்த அறிவாளிகள், புரட்சியாளர்கள், நல்ல நண்பர்கள். யாரையும் யாரையும் குறைச்சி மதிப்பிடுவதற்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து இங்க இருக்கிற இந்த தமிழ் தேசியம் பேசுற இந்த லூசு பயல்களுக்கு வந்து இப்ப அண்ணா வந்து அம்பேத்கர் பேசுறோம், அப்ப பெரியார் பெரிய ஆளு அப்படின்னு நாம பேசிடணுமா? நாம வந்து அம்பேத்கரை கொஞ்சம் குறைச்சி பேசுறதுக்கு நம்மளை வழிவகுக்கிற மாதிரி ஒரு பேச்சை ஒரு கிளறி விடுறாரு. அதுதான் அந்த வேலை. என்னது, அம்பேத்கர் வந்து அகச்சிறந்த புரட்சியாளர், அதுல மாற்று கருத்தே இல்லை. தந்தை பெரியார் அவர்கள் மதித்த ஒரு அகச்சிறந்த தலைவர் யாரு? அம்பேத்கர் அவர்கள். அதுல ஒரு ஒரு செய்தி இல்லை. அதுதான் இவங்க என்ன அப்படின்னா, அம்பேத்கர் பெரிய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்ப அம்பேத்கரோட பெரியார் பெரிய தலைவர் அப்படின்னு யாராவது பேசுவாங்க இல்லையா? அப்ப
இது வந்து அம்பேத்கரிஸ்டுக்கும் பெரியாரிஸ்டுக்கும் கொம்பு சீவி விடுற வேலையா தான்.
அவன் கொம்பு வேற. அதான் பெரியாரை சரியா புரிந்தவர்கள் அம்பேத்கரை மிக மரியாதைக்குரிய இடத்துல வச்சிருப்பாங்க. அம்பேத்கரை சரியா புரிந்தவர்கள் அவர் வழி நடப்பது தந்தை பெரியார் அவர்களை வந்து குறைச்சி மதிப்பிட மாட்டாங்க. ரெண்டு பேருமே அகச்சிறந்த தலைவர்கள். அவருடைய நோக்கம் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி சிண்டு பிடிச்சவர்களோ கேப் விடுவாங்களே இடையில இடையில வந்து கெடா வெட்டுற வேலை மாதிரி அந்த மாதிரி வேலை ஆனா செஞ்சுக்கிட்டா இருக்கிறார்.
ஆஹ் தமிழை காட்டு மிராண்டின்னு சொன்ன பெரியாரு எந்த மொழியில பேசினாரு, எந்த மொழியில எழுதினாருன்ற மாதிரி எல்லாம் கேட்டிருக்கிறது.
இது வழக்கமா இந்த சீமாண்டின்னு இல்லை, பல்வேறு தோழ தமிழ் தேசிய ஆட்கள் வந்து அவர் ஒரு பெரிய தெலுங்கு இருக்கிறது, அப்புறம் ஒரு கன்னடர் அப்படிங்கிறது, இந்த மாதிரி ஏதாவது பயனில்லாத வேலை செய்வாங்க. அவர்களுக்கு பெரியாரை பற்றிய ஒரு புரிதல் இருந்து படிச்சிருந்தா இதை பத்தி பேச மாட்டாங்க. இவங்களை இவரெல்லாம் பெரிய படிச்சவர் தான், படிச்சிருந்தாலும் இந்த மாதிரிதான் பேசுறாரு. நீங்க அன்றைய குடியரசா இருக்கட்டும், விடுதலையா இருக்கட்டும், அப்படிலாம் அதெல்லாம் பார்த்தோம்னா தமிழ்நாடு தமிழருக்கு என்று முயங்க முழங்கியவர் தந்தை பெரியார் அவர்கள். என்னது, இந்த மண்ணில் இங்க இருக்கிற அது தமிழராக இருக்கட்டும், தமிழ் இந்துக்கள் சொல்ற அத்தனை பேரும் ஆஹ் மானமும் அறிவும் உள்ள மக்களாக அரசு சார்ந்த வேலைகள் போறதுக்காக அவர்களுடைய உரிமையை பெறுவதற்கு தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இந்த சமூகத்தில் அர்ப்பணித்தவர் தந்தை பெரியார் அவர்கள். முழுக்க முழுக்க தமிழ்நாடு தமிழருக்கே என்று சொன்னவர் ஆஹ் தந்தை பெரியார் அவர்கள் தான் வந்து நம்முடைய எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டாந்தார். நிறைய எழுத்து இருக்கு, நிறைய அதை வடிவமைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சில எழுத்து சீர்திருத்தம் கொண்டாங்க. அதே அரசு அதை எழுத்தை ஆதரிச்சு அது பண்ணுது. இப்ப நம்ம கணினியில இவ்வளவு எளிமையா பயன்படுத்துறதுக்கு அந்த எழுத்து சீர்திருத்தம் மிக முக்கியமானது, சரிங்களா? அப்ப தந்தை பெரியார் அவர்கள் இந்த தமிழுக்கும் தமிழர்களுக்கும் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார். அது மறுக்க முடியாத ஒரு செய்தி. மற்ற ஐயா மறைமடிகளா இருக்கட்டும், ஆதித்தனா இருக்கட்டும், நீங்க அவர் சொல்ற யாரா இருக்கட்டும், அவங்களாம் வேலை பார்த்துருக்காங்க, அது அது சரிதான், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. பெரியார் வேலை பார்த்துருக்கிறார், அது என்ன, அதை ஒரு மறுக்க முடியாத. ஏன்னா மக்கள் பயனடைகிறாங்க இல்லையா? ஒருத்தன் வேலை செஞ்சிருக்கிறான் செய்யலங்கிற என்னன்னா அவங்க செஞ்ச வேலை நம் சமூகத்தை என்ன பயன்படுத்தோ அதை பொறுத்தான். வள்ளுவர் சொல்றாரு இல்லையா, தக்கார் தகவிலார் என்பது அவர் எச்சத்தார் எப்படின்னா, நாம அவரு என்ன செஞ்சு வச்சுட்டு போயிருக்காரோ அது இந்த மக்களுக்கு பயன்படுது. அதனாலதான் இந்த தந்தை பெரியார் அவர்கள் இந்த மக்கள் பயப்படுறாங்க. அது இவர்களை போன்ற இந்த திரும்பிவாதிகள் ஆர் எஸ் எஸ் இந்த இந்த கூட்டம் வந்து இவரை வந்து ஒரு பி டீம் மாதிரி ஏதாவது கொடுத்துக்கிட்டு அப்பப்ப ஏதாவது இந்த மாரிதாஸ் இந்த ரெண்டு ரூபாய்க்கு போஸ்ட் போடுவோம் நம்ம, அந்த குரூப் மாதிரி இது ஒரு பெரிய டீம் டீம். அதனால இது ஏதாவது அப்படிதான் பண்ணிட்டே இருக்கோம். நாம கடந்து போறதுதான் ஒரு நல்ல இது.
seeman வந்து தன்னை தமிழ் தேசியவாதி அப்படின்னு சொல்லி பேசிக்கிறது எப்படி? அவர் உண்மையான தமிழ் தேசியவாதியா seeman?
என்னை பொறுத்த வரைக்கும் seeman seeman மட்டுமா தமிழ் தேசியவாதி, இங்க இருக்க பல லூசு எல்லாம் தமிழ் தேசியவாதி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சமூகத்தை பிரிக்கக்கூடிய சாதியாலும் மதத்தாலும் பிரிக்கக்கூடியவனுங்கெல்லாம் அவங்கள்ட்ட கையில கிடைக்கிற ஒரு இது வந்து தமிழ். இவனுங்க தமிழ் தேசியம் சொல்றானே தவிர இந்த மக்களுக்கான இந்த மொழிக்கான ஏதாவது ஒரு வேலை செய்யறாங்கன்னா பத்து வயசு புண்ணியப்பட மாட்டாங்க, ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. இந்த இவங்களுக்கு எவன் தேவர்கிட்ட காசை வாங்கிட்டு அவரு சரியில்லை இவரு சரியில்லை, அவரு என்ன அதை பண்ணாரு இவர் என்ன பண்ணாரு அப்படிங்கிறது தான் இவங்களுடைய வேலை. இவன் இவர் மட்டும் அதான் சொல்றேன், இவன் ஆள் எங்க இருக்கிறாரு அண்ணன் எப்பயாவது ஒரு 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 போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அண்ணன் இங்க கடலூர் வந்திருக்கிறாரு, அண்ணன் வடலூர் வந்திருக்காரு, தெரியும்ல, அதுக்குதான் இந்த இவ்வளவு வேலையும் பார்த்துட்டு இருக்கிறாரு.
இல்ல, இப்ப நாம் தமிழ்ல இருக்கவங்க தொடர்ச்சியா வந்து நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியேறிட்டு இருக்காங்க. அதனால காண்டான seeman வந்துட்டு இப்படி ஏதாவது ஒண்ணு பேசி தன்னை வந்துட்டு ஒரு முன்னிலையில வச்சுக்கலன்ற மாதிரி எடுத்துக்கலாமா இதை?
இருக்கும் இருக்கும். ஆமா, அதுதானே ஒரு செய்தி. அப்புறம் வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த அவர் கூட பயணித்த அந்த இரண்டாம் கட்ட தலைவர் பார்த்தா விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் யாருமே இல்லை. எல்லாம் அப்பப்போ வர புதிய தோழர் மட்டும்தான் அங்க இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன, இவர் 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 கூட இருக்கவங்க இவர்கிட்ட போனோம்னா நமக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி கிடைக்கும், ஒரு ஏதோ பேசுற பார்த்தா நல்ல தலைவரா இருக்கிறோம் அப்படிதான் போறாங்க. அப்புறம் அங்க ஒரு திரைமறைவுல அவருடைய பா பாதை அவருடைய பேச்சுக்கெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு மத்தவங்களே பரவாயில்ல போல, இவங்க கூட ஏன்னா நம்ம பயணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் அப்படி வெளியேறாங்க. இப்போ கல்யாண சுந்தரம் பார்த்தீங்கன்னா அவர் பேச பேச்சு இல்லை, அவர் பெரிய பேராசிரியர் இருப்பாங்க, அவங்க வெளியே வந்துட்டாங்க. இப்போ ராஜீவ்காந்தினா அந்த மாதிரி வந்துட்டாங்க. ஐயநாதன் ஒரு பெரிய நல்ல புரிதலோட ஒரு நல்லா இருக்கிறவர் தான். அப்ப அவங்களாம் அப்புறம் வெளியேறாங்க. உங்ககிட்ட ஒரு செய்தி நல்ல செய்தி இருந்தா உன்னை நல்ல ஆட்கள் வருவாங்க, கூட இருப்பாங்க. நீ மட்டும் இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுற, நாளைக்கு ஒரு பேச்சு, ஆனா மாற்றம் மாற வேண்டியதான். அதுல அவரு அப்படியே சொல்லுவாரு, நான் அன்னைக்கு படிச்சு தெரிஞ்சுக்கல, இன்னைக்கு படிச்சு தெரிஞ்சுட்டேன், என்னது இப்படிலாம் சொல்லுவாரு. இதெல்லாம் ரைட்டு தான், படிச்சு தெரிஞ்சதுக்கு முன்னாடி தான் மாறுறது. ஆனா இவரு அந்த மாதிரி இல்லை, உனக்கு உனக்கு தேவையான காசை நீ வாங்குற, காசுக்கு நீ வேலை செய்யற, என்னது காசுக்கு மாரடிக்கிற அந்த மாதிரி வேலை தான் நீ பாக்குற. நீ வந்து ஒரு படிச்சு தெரிஞ்சுக்கிட்டுங்கிறது வந்து இல்ல. அன்னைக்கு நீ ஒரு பெரிய அவரை மார்க்ச முப்பாட்டன்றது, அப்புறம் பெரியார முப்பாட்டங்கிறது, இப்ப நீ யார் முப்பாட்டன்றது, நீ பாவு செய்யா முப்பாட்டன்றது, என்னது பாவு செய்ய.
முருகன்.
அது சிறந்த தலைவர் நீ சொல்ற வஉசி ஐயா வந்து தந்தை பெரியார் அவர்களை மிகப்பெரிய அளவுல போற்றி இருக்கிறாரு. அவர் கூட பயணம் பண்ணியிருக்கிறாரு, அவங்க கூட சேர்ந்து பயணம் பண்ணிருக்காரு, மிகப்பெரிய அளவுல மதிச்சிருக்கிறாரு. சரியா? தந்தை பெரியார் அவர்களை அவ்வளவு மதிச்சு பண்ணியிருக்கிறாரு. அதனால வந்து சீமா அதான் அதான் சொல்றேன்ல, ஒரு வந்து ஏதாவது தன்னை இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது காட்டிக்க வேண்டியது. புதிய புதிய விவரம் தெரியாதவர்கள் ஒரு அரசியல் என்ன அரசியல் அறிவு குறைவா இருக்கிற அந்த தோழர்கள் வந்து ஒரு ஒரு சினிமா ஒரு கதாநாயகன் மாதிரி கையை அங்க ஊத்துறது, காலை இங்க தூக்குறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த தோழர்கள் வந்து இது நம்ம பெரிய தலைவர் அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தோம்னா அண்ணனுடைய இந்த காமெடியான விஷயம் எல்லாம் பார்க்கும்போது இதுக்காடா நம்ம அண்ணன் கிட்ட எப்படி வந்தோம், இது நமக்கான தலைவர் இல்லைன்னா அவன் எப்ப தெரியும் அப்ப அவன் போட்டியை கட்டிட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுதான் அண்ணனுடைய நிலைமை. பாத்தீங்கன்னா இப்ப பதினஞ்சு வருஷம் மேல ஒரு கட்சி ஆரம்பிச்சு அண்ணனால ஒரு எம்எல்ஏ சீட் பிடிக்க முடியுதா? அது ஒரு ஐயா நம்ம
அவர் தான் நான் மக்கள் கூட கூட்டணி வச்சிருக்கேன்ற மாதிரி ஹீரோ கூட இந்தியாவிலேயே பெரிய கூட்டணி வச்சிருக்கிறது யாருன்னா நான் மக்கள் கூட கூட்டணி வச்சிருக்கேன்னு சொல்றாரு.
ஒரு அரசியல் அமைப்பு அப்படின்னா அரசியல் அமைப்புல வந்து இடம் பெறணும். ஒன்று நாடாளுமன்றத்துல ஒரு உறுப்பினர் இருக்கணும், இல்ல சட்டமன்றத்துல உறுப்பினர் போகணும். இந்த இலக்கு நோக்கி போறவங்க அரசியல்ல சரியா இருக்க முடியும். நீ அந்த அரசியல உனக்கு அந்த இது கிடைக்கணும்னா நீ மக்கள் சார்ந்த வேலைகள் பண்ணிட்டு இருக்கணும், மக்களுக்கு பயன்படக்கூடிய வேலைகள் பண்ணிட்டு இருக்கணும். நீ அந்த எந்த வேலையுமே செய்யாம நீ திரள் நிதி வாங்குறதுலயே உன் குழப்ப ஓட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீ அப்புறம் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்க. உனக்கு பணம் மட்டுமே ஒரு எண்ணம், பணத்தை மட்டுமே வச்சு கட்சி வேலை பார்க்கணும், அதை சம்பாதிக்கிறதே வேலை பார்க்கணும் அப்படின்னா அப்புறம் எப்படி நீ உங்க கட்சி நடத்த முடியும்? அரசியல் இயக்கங்கள் மக்களுக்கான கொள்கை திட்டங்கள், வேலை திட்டங்களை யாரு செய்யறாங்களோ அவங்க மட்டும்தான் அரசியல் நிக்க முடியும். அது அண்ணா அண்ணாவாக இருக்கட்டும், முத்தமிழர் ஐயா கலைஞரா இருக்கட்டும், நம்முடைய மதிப்புரிய தலைவர் ஐயா எம்ஜிஆரா இருந்தாலும் கூட நம்முடைய எல்லாத்துக்கும் ஒரு அவங்களுடைய வீரத்தை நம்ம ஒரு மாதிரி எடுத்தெல்லாம் கூடாம அம்மையார் ஜெய வந்து நம்ம பெருசா கூட அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடுல மிக சரியா இருந்தாங்க. அறுபத்தி ஒன்பது இடஒதுக்கீடு செய்றாங்க. ஒரு மக்கள் பெரும்பான்மை மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு வேலையை செஞ்சாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு, சரிங்களா? அப்ப அரசியல் சார்ந்து பயணிக்கிறவன் நீ மக்கள் சார்ந்த வேலை திட்டங்களை எடுத்து அது வேலை பார்த்தா மட்டும்தான் உன்னால அரசியல் களத்தில் நிக்க முடியும், எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும். அடுத்த கட்ட நகரு எல்லாருமே இப்ப நிக்கிறாங்களா, கியூல நூத்தி சொச்சம் பேர் இந்த முதலமைச்சர் கனவுல நிக்கிறாங்க இல்லையா? அதை நோக்கி நீங்க போகலாம். ஒண்ணுமே செய்யாம யாரோ வாங்குற காசுக்கு கூலி அடிச்சுக்கிட்டு என்னது கும்மி அடிச்சுட்டு இருந்தேன்னா நீ இப்படிதான் பேசிட்டே இருக்கலாம். நீ அதாவது என்னென்ன ஊர்ல என்ன இருக்குன்னா, இப்ப நாங்களே ஒரு வேலைக்கு போனோம்னா ஊருக்கு போனோம்னா ஒரு போஸ்ட் போடுவோம், நான் இங்க இருக்கேன் அங்க இருக்கேன்னு. அந்த மாதிரி நீ இந்த மாதிரி ஏதாவது பேட்டியை கொடுத்துக்கிட்டு அங்கங்க நான் இருக்கிறேன்னு நீ போஸ்ட்டை போடலாம், அவ்வளவுதான். அதை தாண்டி நீ உன்னால ஒண்ணும் பெருசா சாதிக்க முடியாது.
தொடர்ந்து பெரியாரை பத்தி seeman வந்துட்டு தொடர்ந்து பிரஸ் மீட்ல வந்துட்டு ஏதாவது ஒண்ணு அவதூறு வந்து பரப்புறாரு, இல்ல வந்து ஒரு இழிவா பேசுறாரு. இறுதியா அவருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த மாதிரி பேசிட்டு ஃப்ரீயாவும் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணமும் போயிட்டு வர்றாருல்ல.
அது வந்து வந்து பெரியார் சொன்ன மாதிரி சொன்னோம்னா மானமுள்ள ஆயிரம் பேரோட போராடலாம், மானம் இல்லாத ஒருத்தன் போராட கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி இவர்கிட்ட வந்து நம்ம இதை கடந்து போறதான் நல்லது.
உண்மையிலே ஒரு தெரியாதவன் ஒரு விஷயம் படிக்காதவன் பேசினா ரைட்டு, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீ பேசிக்கிட்டு இருக்கிற நீ, சரிங்களா? பொது வெளியில நாகரிகமா அரசியல் பண்ணணும். அதுதான் நாகரிகமான ஒரு அரசியல் தலைமைக்கு ஒரு அர்த்தம். ஆஹ் யாரையும் விமர்சனம் பண்றது யாருக்கும் உரிமை இருக்குது. பெரியாரே சொல்றாரு, என்னுடைய கருத்து சொல்றது எனக்கு உரிமை இருக்கு, அது மாதிரி உன்னுடைய கருத்தை சொல்றது உனக்கு உரிமை இருக்குன்னு பெரியார் அழகா தெளிவா சொல்றாரு. அது மாதிரி உன்னோட கருத்தை சொல்லலாம், நாகரிகமா சொல்லணும்ல, நாகரிகமா பதிவு பண்ணணும்ல. அந்த நாகரிகம் இல்லாம பதிவு பண்றது நீ இந்த அரசியலுக்கு பயன்பட மாட்டே, இந்த அரசியல் உன்னால நிக்க முடியாது. அதுதான் உனக்கு இந்த சமூகம் உனக்கு கற்றுக் கொடுக்குற பாடமா இருக்கும்.
சரி, உங்க நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
சிறப்பு சிறப்பு. நீங்க எங்களுக்கும் ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய ஜாலி. அண்ணனை பத்தி பேசினா எப்படி சந்தோஷம் தான், ஒரே காமெடியா தான் அண்ணனை பத்தி. அது மேல இது ஒரு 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 மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக்கிறேன். நன்றி நன்றி, மகிழ்ச்சி, சிறப்பு.
மேட்டை வெட்டி பள்ளத்துல போட்டா தான் சமத்துவம். பள்ளத்தை வெட்டி மேட்ல போட்டா அது படுகுழி.